கிறிஸ்துக்குள் பிரியமான என் அன்பு தெய்வ சனமே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நேரம் நமக்கு தேவனுடைய வார்த்தையை கேட்கிற நேரம். மத்தேயு 12ஆம் அதிகாரம் 43வது வார்த்தை முதல், அசுத்த ஆவி ஒரு மனுஷனை விட்டு புறப்படும் போது வறண்ட இடங்களில் அலைந்து இளைப்பாறுதல் தேடியும் கண்டடையாமல். ஒரு மனுஷனிலிருந்து ஒரு அசுத்த ஆவி வெளியே போகுது. நல்லா அவன் என்ன பண்றான்னா, அந்த நேரத்தில் எப்படி இருக்கான்னு பாருங்க. நான் விட்டு வந்த என் வீட்டுக்கு திரும்பி போவேன் என்று சொல்லி அங்கே வந்து அந்த வீடு வெறுமையாகவும் பெருக்கி ஜோடிக்கப்பட்டதாகவும் இருக்க கண்டு. இப்போ அந்த அடுத்த வசனத்துல பார்த்தீங்கன்னா 44ல சொல்லப்பட்டிருக்குங்க, நான் விட்டு வந்த என் வீட்டுக்கு திரும்பி போவேன்னு அது சொல்லுதுங்களாம். அந்த அசுத்தாவியால் எப்படி அந்த வார்த்தை சொல்ல முடியும்னா, இப்போ நம்ம ஜெபம் பண்ணுறோம், அது தானாக பிசாசு வந்து போகவே போகாது. ஆனால் ஒரு மனுஷன் வந்து ஜெபம் பண்ணி ஆண்டுக்குள்ளே வந்து ஆண்டரை தேடி ஆண்டோடு கூட அந்த வார்த்தை, ஆண்டுடைய வார்த்தை அவனுக்குள்ளே போய் விதையா நிற்கும் போது தான் அந்த அசுத்தாவி அவனை விட்டு வெளியேறும். அப்படி வெளியேறி அவன் என்ன பண்ணுறான், ஆவியினால நிரப்பப்படுறான், பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தை பெற்றுக்கொள்கிறான், கர்த்தருக்காக வைராகியமாக வாழ்கிறான், அதிகால வேளையில் தேவனை எழுந்து ஜெபிக்க ஆரம்பிக்கிறான். இதெல்லாம் அவன் சரியா செய்து கொண்டே வந்து கொண்டிருக்கிறான். அப்போ நல்ல ஆவிக்குள்ள வளர்ந்த பின்னாடி, நல்ல சத்தியத்துக்குள்ள வளர்ந்த பின்னாடி, ஆனால் அவன் என்ன பண்ணுறான், கொஞ்ச நாள் பார்க்கும்பொழுது அவனுக்குள்ள ஒரு பெருமையின் ஆவி, எல்லாம் எனக்குள்ள இருக்குப்பா, நான் தான் எல்லாம் அப்படின்னு அவன் என்னைக்கு அவன் மனசுக்குள்ள நினைக்கிறானோ அன்னைக்கு அவனுக்குள்ள ஆண்டவர் வெளியேறிவார், சாத்தான் உள்ள வந்து நுழைந்து விடுவான். அதனால தான் இந்த இடத்துல அவன் சாத்தான் அவனுக்குள்ள வந்ததே அவனுக்கு தெரியவில்லை. அசுத்தாவி ஒரு மனுஷனை விட்டு புறப்படும் போது, அசுத்தாவி ஒரு மனுஷனை விட்டு அவனுக்கு புறப்பட்டு போயிடுச்சு, ஜெபம் பண்ணாங்க, அவனை விட்டு போயிடுச்சு. வறண்ட இடங்களை போய் அலைந்து தேடுது, எங்கேயாவது வேற யாராவது நமக்கு கிடைப்பாங்களா, இந்த ஒரு மனுஷன் மாதிரி நமக்கு வேற யாராவது கிடைப்பாங்களா அப்படின்னு சொல்லி அது யாரையாவது வறண்ட இடங்களுக்கு போய் அலைந்து இளைப்பாறுதல் தேடியும் கண்டடையாமல் கொஞ்ச நாள் அப்படியே எங்கேயோ இருக்குது. திரும்ப என்ன பண்ணுது, நான் விட்டு வந்த என் வீட்டுக்கே போறேன்ப்பா அப்படின்னு சொல்லி வருங்களாம். பிரியமான தேவச்சனமே, அப்படி வருதுன்னு சொன்னா அங்கே வந்து அந்த வீடு வெறுமையா இருக்குதாம். ஆனா ஆண்டுடைய வார்த்தை இல்லை. ஏன் இல்லை? அதான் ஆண்டு அவன் ஆண்டுக்குள்ள இல்லையே. வந்தான், அபிஷேகம் பெற்றுக்கொண்டான், ஆண்டுடைய வார்த்தைக்குள்ள வாழ்ந்தான், அவனுக்குள்ள தான் என்ற பெருமை வந்து விட்டது. நான் எல்லாம் எனக்கு தெரியும்பா, எனக்கு எல்லாமே முடியும்பா அப்படின்னு சொல்லி எப்போ ஒரு மனுஷன் அப்படியே ஜப நேரத்தை கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிக்கிட்டே வரானோ, அப்பா கொஞ்சம் கொஞ்சமாக ஜப நேரம் குறைய குறைய சாத்தான் கொஞ்சம் கொஞ்சமாக ஆளுகை செய்வான். இப்போ ஒரு முழுமையாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு 10 நம்பரில் இருக்குன்னு சொன்னால் அந்த 10 நம்பர் 9 8 7 1 அப்படின்னு நம்ம குறைஞ்சிக்கிட்டே வரும்போது இந்த இடத்துல இருந்து சாத்தான் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக நமக்குள்ளே வரும். ஆனால் சாத்தான் நமக்குள்ள வருவது தெரியவே தெரியாது. பிரியமான தேவச்சனமே, அதிகாலை வேளையில் அப்படியே ஜெபத்தை, பரவாயில்ல இன்னும் கொஞ்ச நேரம் தூங்கலாம், பரவாயில்ல பரவாயில்ல நீ தூங்க ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம தான் நேற்று நல்லா ஜெபம் பண்ணோமே, ஆவியில நிரம்பி நிரம்பி ஜெபம் பண்ணோம், அந்நிய பாஷை பேசணும், அதெல்லாம் ஒன்று கர்த்தர் நம்மளை கோச்சிக்கும் அப்படி சொல்லி தூங்க வைப்பான். அப்படி ஒருபோதும் ஆண்டவர் சொல்லவே மாட்டார். ஏன்னா நமக்கு ஆண்டவர் முன்மாதிரியாக எல்லா விஷயத்திலையும் செய்து காமிச்சிருக்கார். அவரே அதிகாலை வேளையில தேவனை தேடினார். இரவு முழுவதும் பார்த்தீங்கன்னா, இரவு சாயங்காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா ஆண்டவர் என்ன பண்றாருன்னு சொன்னா பிசாசுகளை சாயங்காலம் 6 மணி வரலையும் அவர் கிரிகைகளை செய்து கொண்டே இருக்கிறார். பிசாசை துரத்துவதும், வியாதிகளை சொஸ்தமாக்குவதும், சீஷர்களோட கூட பேசுவதும், தடத்துல தேடி அவர்களுக்கு அற்புதம் செய்வதும், அதிசயம் செய்வது எல்லாம் செய்கிறார். 6 மணிக்கு மேல தேவனை தேட ஆரம்பிச்சிடறார். இரவு செய்கிறார். அடுத்த பார்த்தீங்கன்னா அதிகாலை வேளை திரும்ப இருட்டோடு எழுந்து தேவனை தேடுவதை நம்மால் வாசிக்க முடியும். ஆனால் இவங்க என்ன பண்றாங்க, சாத்தான் சொன்னா சாத்தான் சொன்னான்னு நம்ம ஜெப நேரத்தை கொஞ்சம் கொஞ்சமாக விடும்போது சாத்தான் நமக்குள்ள கொஞ்சம் கொஞ்சமாக ஆளுகை செய்து வருவான். அப்படி வரும்பொழுதுதான் இவனை வந்து என்ன பண்றாங்கன்னா, வெளியில போய் நல்லா சுத்திட்டு பார்த்துட்டு ஜெபத்துக்குள்ள வந்து ஜெபத்துல சரியா அவன் நிலைத்து நிற்காமல் விழுந்து விடும் பொழுது போனவன் என்ன பண்றான், போன சாத்தான் திரும்பியும் வந்து அந்த மனுஷனை பிடித்து கொள்ளுகிறான். சரி, அழகான அந்த பரிசுத்தாவில் நிரப்பப்பட்டு அந்த வீடு என்ன பண்ண, அந்த இருதயமாகப்பட்டது அழகா சுத்தமா இருக்குங்களாம். பிரியமான தேவச்சனமே, சுத்தமா இருக்கு, வேற எந்த இதுவும் அசுத்தம், ஏன்னா அசுத்தம் இல்லை, எண்ணம் இல்லை, பேச்சு இல்லை, எதுவுமே இல்லை, பரிசுத்தமாயிட்டான். ஆனா ஆண்டவருக்கு அவன் இடம் கொடுக்க பெருமை வந்துருச்சு அவனுக்குள்ள. அதனால் ஆண்டவர் அங்கே இருக்க மாட்டான். எப்பயுமே பெருமை உள்ள மனுஷனுக்கு அவர் எதிர்த்து தான் நிற்பார். அதனால் அவன் என்ன பண்ணான், வெறுமையாக்கப்பட்டுச்சு. ஆனா அழகா ஜோடிச்சிருக்குது, அழகா நல்லா வெள்ளை அடிச்சுக்கப்பட்டு நல்லா அழகா இருக்குது. ஜோடிக்கப்பட்டதாக இருக்க கண்டதும் பார்த்து திரும்பி போய் தன்னிலும் பொல்லாத வேறு பிசா அது 7 ஆவிகளை கூட்டிட்டு வரான் பாருங்க அவன். வா வாங்க நம்ம போய் அந்த இடத்துல குடியிருக்கலாம், ஏன்னா நான் ஒரு இடத்த பார்த்து வச்சுட்டேன், நீங்க ஏன் இங்கே அலைஞ்சிட்டு இருக்கீங்க, வா நம்ம போகலான்னு சொல்லி திரும்பி போய் தன்னிலும் பொல்லாத வேறு 7 ஆவிகளை தன்னிடம் கூட்டி கொண்டு வந்து உட்புகுந்து அங்கே குடியிருக்கும்படி. ஃபர்ஸ்டாவது அவனுக்கு ஒரே ஒரு ஆவி வந்ததுனால அவன் பெருமையின் ஆவியா இருந்தான். கர்த்தருடைய வார்த்தை கேட்டான், ஜெபம் பண்ணான், ஆண்டவருக்குள்ள கீழ்ப்படிஞ்சு வந்தான். ஆனா தான்ற ஒரு பெருமை அவனுக்குள்ள வந்ததுனால அந்த பிசாசி வந்துட்டான். அப்பொழுது அந்த மனுஷனுடைய முன்னிலைமையிலும் அவன் பின்னிலைமை அதிக கேடுள்ளதா இருக்கும். அப்படியே இந்த பொல்லாத சந்ததியும் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி எழுதப்பட்டிருக்கு. பிரியமான தேவச்சு, நம்ம எப்படி ஜெபம் பண்றோமோ, கர்த்தரை நம்ம எப்படி தேடுறோமோ அதே லைன்ல போய்கிட்டே இருக்கணும். ஒரு நாளும் நம்ம குறைந்து போகணும். ராத்திரி ஜெபம் இப்போ 10, நம்ம காலையில ஜெபம் மத்தியானத்துக்கு சரியா போச்சு அப்படி சொல்லி ஒவ்வொரு நாளும் தானியேல் எதுக்குங்க 3 வேளையும் ஜெபம் பண்ணேன்னு சொல்றாரு. ஆண்டவருக்குள்ள தானியேல் அதிகமாக அழகாக சரியா அந்த ஜெப நேரத்தை மிஸ் பண்ணவே கூடாது. நம்ம தேவனை தேடுகிறது ஒருபோதும் மிஸ் பண்ணக்கூடாது. எந்தெந்த நேரத்தை நம்ம ஃபிக்ஸ் பண்ணி வச்சோமோ அந்தந்த நேரத்தை நம்ம தேடணும். ஒருவேளை சில நாட்களில் சில நேரங்களில் தவிர்க்க முடியாத சூழ்நிலைகள் வரும்போது அதை நம்ம என்ன பண்ணலாம், போகும்போது கூட ஜெபிச்சுட்டு போகலாம்.
ஆனால் சும்மா இருக்கும்போது நம்ம அந்த நேரத்தை மிஸ் பண்ணோம்னா சாத்தான் அந்த நேரத்தை நம்ம பயன்படுத்தி கொள்ளுவான். என் பிரியமான தேவச்சனமே, அவனுக்கு நம்ம ஒருபோதும் சின்ன விஷயத்துல கூட நம்ம அவனுக்கு இடம் கொடுக்கவே கூடாது. அப்பொழுது அவன் என்ன பண்ணுவான், நம்ம உள்ளத்துக்குள்ள வருவான், நம்ம இல்லத்துக்குள்ள வருவான். நம்மளையே நம்ம வீட்டில் இருக்கிற ஒவ்வொருத்தரையும் என்ன பண்ணுவான், ஒரு ஒருத்தர் மேல ஒருத்தர் கோபத்தை மூட்டி விடுவான், எரிச்சலை மூட்டி விடுவான். தேவையில்லாத சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் பெருசா பூதம் மாதிரி அவன் நமக்கு காட்டுவான். பிரியமான தேவச்சனமே, அதுக்கு தான் ஆண்டவர் சொல்வார், நீங்க உங்க இல்லத்தையும் உள்ளத்தையும் தூய்மைப்படுத்தி வைத்துக் கொள்ளுங்கள். பரிசுத்த ஆவியானவருக்கு இடம் கொடுக்கும்போது தான் நம்ம வீடு தூய்மையா இருக்கும். நம்மளால தெரிந்து கொள்ள முடியும். நம்மும் பரிசுத்தமா இருக்கணும், நம்ம வீடும் பரிசுத்தமா இருக்கணும், நம்ம புருஷன் பிள்ளைங்களும் பரிசுத்தமா இருக்கணும் நம்ம விரும்புவோம். பிரியமான தேவச்சனமே, அசுத்தமா இருக்கு சொன்னா அசுத்தமா இருந்துட்டு போட்டோம் விடு அப்படின்னு. ஆனா நம்மளை மட்டும் அலங்கரிச்சுட்டு போவோம். நம்மளை மட்டும் எங்க அலங்கரிச்சுட்டு போறோமோ அன்னைக்கு அவங்களுக்குள்ள பிசாசு இருக்கிறான்னு தான் அர்த்தமே. ஆனா எல்லாவற்றையும் நம்மையும் சுத்திகரிக்க வேணும், நம்ம வீட்டையும் சுத்திகரிக்க வேணும், நம்மை சுற்றி இருக்கிற ஜனங்களையும் நம்ம குடும்பத்தையும் காத்து நடத்த வேண்டும் என்று சொல்லித்தான் வேத வசனம் நமக்கு புத்தி சொல்லிக் கொடுக்கிறது. பிரியமான தேவச்சனம், இந்த உபவாச நாள்ல நம்ம தேவனை தேடி கொண்டிருக்கிறோம். எவ்வளவு நாள் நம்ம ஆண்டவரை விட்டு இருந்தோமோ, இல்லை தொடர்ந்து நம்ம ஆண்டவருக்குள்ள வந்து கொண்டிருந்தோமோ, ஆனாலும் தேவன் நமக்கு பெரிய காரியங்களை செய்ய அவர் வல்லவராக இருக்கிறார். இந்த உபவாச நாள் ஆவியில நிரம்பி ஜெபம் பண்ணுங்க, வீணாய் செலவழிக்காதீங்க, ஆவியில பலப்படுங்க. ஆண்டுடைய வருகை சமீபமா இருக்கிறபடினால் ஒவ்வொரு நாளும் கர்த்தரை தேட சோம்பல் பண்ணாதீங்க, சோர்ந்து போயிடாதீங்க. ஜெபம் பண்ணுங்க, முழங்கால் படியிடுங்க, அப்பான்னு சொல்லி கூப்பிடுங்க, பரிசுத்த ஆவியில நிரம்புங்க. பிரியமான தேவ ஜனமே, 2 பேரோ 3 பேரோ சேர்ந்து ஜெபிக்க முடிஞ்சா ஜெபம் பண்ணுங்க, இல்லை தனிமையா கூட ஜெபம் பண்ணுங்க. அந்த தனி ஜெபத்துக்கும் வல்லமை இருக்குது, குழு ஜெபத்துக்கும் வல்லமை இருக்கிறது. 2 பேர் 3 பேர் ஜெபித்தாலும் அந்த ஜெபத்துக்கும் வல்லமை இருக்கிறது. என் பிரியமான தேவ ஜனமே, ஆனா நேரத்தை வீணடிக்க கூடாது. தேவ சமூகத்தை நாம் செலவிட வேண்டும் என்று தான் தேவன் விரும்புகிற வேத வசனம் வாசிக்கிறதா இருக்கட்டும். அப்பதான் வாசிக்கும் பொழுதுதான் எந்தெந்த பிசாசு எப்படி எப்படியெல்லாம் செயல்பட்டது என்று நம்மளால் புரிந்து கொள்ளவே முடியும். வேத வசனம் இல்லை என்று தெரியா நமக்கு தெரியாது. படிக்கணும், ஃபர்ஸ்ட் வேதத்தை எடுத்து படிக்கணும், அந்த வசனத்தின் மேல் கை வைத்து செபிக்கணும், அப்பான்னு நோக்கி கூப்பிடுக்கணும். பிரியமான தேவ ஜனமே, கர்த்தர் நம்மளோடு கூட இருப்பாராக. வாசிப்போம் இன்னொரு வேத பகுதியை, மத்தேயு 17ஆம் அதிகாரம் 14 முதல் 21 வரை. ஜனங்களிடத்தில் வந்தபோது ஒரு மனுஷன் அவரிடத்தில் வந்து அவர் முன்பாக முழங்கால் படியிட்டு, ஆண்டவரே, என் மகனுக்கு இரங்கும், அவன் சந்திர ரோகியாய் கொடிய வேதனைப்படுகிறான், அடிக்கடி தீயிலும் அடிக்கடி ஜலத்திலும் விழுகிறான். அவனை உம்முடைய சீஷரிடத்தில் கொண்டு வந்தேன், அவனை சொஸ்தமாக்க அவர்களால் கூடாமல் போயிற்று என்றான். அவன் ஆண்டவர்கிட்ட கொண்டு வரார். ஆண்டவர்கிட்ட கொண்டு வந்து சொல்றார், அவருக்கு முன்பாக முழங்கால் படியிட்டு, ஆண்டவரே என் மகனுக்கு கொஞ்சம் இறங்குங்கப்பா, என் மகனுக்கு கொஞ்சம் உதவி செய்யுங்கப்பா. இங்கே வந்து பார்க்கும்போது பிசாசியா இருக்கலாம்னு வச்சுக்கோங்க. இப்போ நம்மளுடைய காரியத்தில் பார்க்கும்போது நமக்கு ஒரு வேலையா இருக்கலாம், திருமணமா இருக்கலாம், இல்லை வீடு கட்டுறதா இருக்கலாம், இல்லை ஒரு பிஸ்னஸ் நம்ம தொடங்குறதா இருக்கலாம். ஏதாவது நீங்கள் அந்த இடத்துல வச்சுக்கோங்க. இங்கே வந்து பிசாசுக்காக நம்ம எடுத்துக்காட்டு கொடுத்துருக்காங்க. நம்ம இதையே அப்படியே வச்சு, இதே ஜபத்தை வச்சு நம்ம அப்பா கிட்ட நம்முடைய தேவைகளை சொல்லணும். வீட்டு காரியங்களாக கூட இருக்கலாம். இன்னும் என் புருஷன் ரட்சிக்கப்படலை, இன்னும் என் பிள்ளைங்க ரட்சிக்கப்படலை அப்படின்னு சொல்லி ஆண்டவருக்கு முன்பாக நம்ம முழங்கால் படியிட்டு அப்பா அப்பான்னு சொல்லி, ஆண்டவரே என் மகனுக்கு இரங்கும், ஆண்டவரே என் புருஷனை ரட்சியும், ஆண்டவரே என் வீட்டு காரியங்களை நீங்க ஒழுங்குபடுத்துங்க, ஆண்டவரே என் பிள்ளைங்களுக்கு திருமண காரியத்தை வாய்க்க செய்யுங்க, ஆண்டவரே எங்களுக்கு உதவி செய்யுங்க, ஆண்டவரே என் புருஷன் வியாதியில் இருக்கிறான், இந்த குடி பழக்கத்துல இருக்கிறானே ஆண்டவரேன்னு சொல்லி அந்த இடத்துல உங்களுடைய ஜெப குறிப்பு என்னமோ அதை நீங்க வைத்து ஜெபம் பண்ணுங்கள். என் பிரியமான தேவ சனமே, அவன் ஒரு வியாதியில அகப்பட்டு இருக்கிறான். அவனுக்கு பார்த்துங்க வேதனை, சந்திரரோகியான பிசாசு, பொல்லாத பிசாசு, ஒன்று ரெண்டுல நிறைய பிசாசு, கொடிய வேதனைப்படுகிறான். அடிக்கடி தீயிலும் அடிக்கடி ஜலத்திலும் விழுகிறான். அந்த பிசாசு அவனுக்குள்ள வந்துச்சுன்னு சொன்னா அடிக்கடிக்கு போய் தீயில விழுந்துடுறான்ப்பா அப்படின்னு சொல்லி அவன் கதறுகிறான். நம்ம வீட்டுல அடிக்கடிக்கு என்ன பண்ணோம், பிரச்சனை வரும், சண்டை வரும். சரியானபடி இல்லைன்னு சொன்னாலே என்ன பண்ணும், அடிக்கடிக்க சண்டை வரும், பிரச்சனை வரும், சமாதானம் அந்த இடத்துல இருக்கவே இருக்காது. சின்ன சின்ன பிரச்சனையை கூட பெருசாகும் நமக்கு. அதனால அப்பாவுடைய கரத்துல நம்ம ஒப்பு கொடுக்கணும். அப்பா என் குடும்பத்துக்கு ஒரு சமாதானத்தை கொடுங்கப்பா, என் குடும்பத்துல உங்களுடைய கிருபை தங்கி இருக்கட்டும்பா அப்பா அப்படின்னு சொல்லி நம்ம ஒப்பு கொடுத்து கேட்கும் பொழுதுதான் பிரியமான தேவச்சனமே, ஏதோ உபவாசம் போட்டோம், ஜெபம் பண்ணோம், ஒரு 4 பாட்டு பாட்டோம் இல்லை, நம்ம வீட்டில் என்ன பிரச்சனை இருக்குதோ அதை அப்படியே சொல்லணும். நமக்காக மாத்திரம் ஜெபிக்காமல் மற்றவர்களுக்காகவும் நம்ம கேட்கிற சபையில பார்த்தீங்கன்னா சில விசுவாசிகள் நம்மகிட்ட சொல்லுவாங்க, எனக்காக கொஞ்சம் ஜெபம் பண்ணுங்களேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஜெப குறிப்புக்காகவும் நம்ம வீட்டுக்குள்ள வந்து கருத்தா நம்ம ஜெபிக்கும் பொழுது மனுஷன் அவங்க பார்த்து thanks சிஸ்டர்னு சொல்றாங்களோ இல்லையோ, thanks பிரதர்னு சொல்றாங்களோ இல்லையோ, அது நமக்கு வேண்டாம். நம்ம ஆண்டவர் பார்த்து கொண்டு இருக்கிறார். எனக்காக நீங்க ஜெபம் பண்ணுங்கன்னு அவங்க உங்களுக்கு சொன்னாங்க பார்த்தீங்களா, அந்த ஜெப குறிப்பை நீங்க மறந்து போகாமல் உங்க ஜெப ஆலயத்தை இதை உபவாசிக்கிறீங்க பார்த்தீங்களா, இந்த நாளில் தேவ சமூகத்தில் ஆண்டவர் அவங்க எனக்காக ஜெபம் பண்ணி சொல்லியிருக்காங்க, ஆண்டவரே அந்த சகோதரிக்காக அந்த தாயாருக்காக நான் இந்த நேரத்தில் ஜெபிக்கிறப்ப அவங்க கொடுத்த ஜெப குறிப்புக்காக நீங்க கருத்தா ஜெபம் பண்ணி பாருங்களேன், கர்த்தர் உங்க சிறையிருப்பை மாற்றி போடுவார். என் பிரியமான தேவச்சனமே, இதெல்லாம் நடக்குமான்னு கேட்டா நிச்சயம் நடக்கும். பிரியமான தேவச்சனமே, கர்த்தர் மாற்றுவார். ஒரு காலத்துல என் புருஷன்லாம் ரட்சிக்கப்படவே மாட்டான்னு சொன்னாங்க, இவெல்லாம் ரட்சிக்கப்பட மாட்டாமா, ரட்சிப்புக்குள்ள வரவே மாட்டான்னு சொன்னாங்க. ஆனாலும் என் தேவாதி தேவனை இறுக பற்றி கொண்டு மற்றவருடைய சிறையிருப்பாக நான் ஜெபிக்கும் போது கர்த்தர் என் சிறையிருப்பை மாற்றி போட்டார். ஹல்லேலூயா. ஒரு அருமையான சகோதரி குடும்பத்தை எனக்கு தெரியும். அந்த இடத்துல பார்க்கும்போது அந்த சகோதரிக்கு பார்த்தீங்கன்னா செய்வனை செய்து வச்சிருந்தாங்க. அந்த சகோதரிக்கு பார்க்கும்போது அந்த சகோதரிக்கு கர்த்தர் பெரிய காரியங்களை செய்தார். நான் வந்து சனிக்கிழமையும் பாஸ்டிங்ல இருப்பேன், வெள்ளிக்கிழமையும் பாஸ்டிங்ல இருப்பேன். ஸோ வெள்ளிக்கிழமை வந்து என் குடும்பத்துக்காக இருப்பேன், சனிக்கிழமை வந்து எனக்கு தெரிந்தவர்களுக்காகவும் என் தேசத்துக்காகவும் நான் உபவாசத்தில் இருப்பேன். அப்படி ஜெபிக்கும் போது அந்த சகோதரி சொன்னாங்க, நீங்கள் சனிக்கிழமை சனிக்கிழமை எங்கள் வீட்டில் வந்து நீங்கள் ப்ரேயர் பண்ணுங்கன்னு சொல்லி என்னை கூப்பிட்டுருந்தாங்க. அந்த வீட்டுக்காக நான் கடந்து போனேன். அவங்க வீட்டில் வந்து அந்த அம்மா, அவங்களுடைய தம்பி, தம்பி மனைவி, பசங்க எல்லாம் இருந்தாங்க. அந்த பார்த்தீங்கன்னா அந்த அம்மாவுக்கு ஒரு செய்வினை செஞ்சு ஏவல் விட்டுட்டு இருக்கிறாங்க.
அதனால அந்த அம்மாவை தானா பேசிக்குவாங்க, யார் கிடைச்சாலும் போதும் அப்படியே புழிஞ்சு போட்டுருவாங்க அந்த அம்மா. அப்படி இருந்தாங்க. என்ன சொன்னா, சனிக்கிழமை உபவாசம் போட்டு நான் இரவெல்லாம் ஜெபம் பண்ணிட்டு காலையெல்லாம் உபவாசத்தை இருந்துட்டு அந்த வீட்டுக்கு நாங்கள் கடந்து போய், நான் மாத்திரமே தனியாக. அப்பொழுது என்னுடைய மகன் ஒரு சின்ன வயதாக இருந்தான். அவனை அழைத்து கொண்டு நான் உபவாச ஜெபத்துக்கு அந்த வீட்டுக்கு கடந்து போனேன். அப்படி போகும் பொழுது கரெக்டாக அந்த வீட்டில் அந்த சகோதரி என்னை பார்த்ததும் அப்படியே பயந்து அடங்கி ஒடுங்கி போய் விட்டார்கள். எனக்கே ஒரே ஆச்சரியம். ஆனால் இருந்தாலும் தேவனுக்கு ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் சோதனை உள்ள வாயில சொல்லிக்கொண்டே இருக்கிறேன். ஏன்னா எல்லாருமே பயப்படுறாங்க. அந்த சகோதரி வந்து அந்த தாயாரை வந்து ஒரு வீட்டுக்கு ஒரு அறைக்குள்ளே பூட்டி வச்சிருந்தாங்க. அப்படி போய் பூட்டி வச்சிருக்கும் போது நான் அவங்கள பார்த்துட்டு ஜெபம் பண்ணி, நான் வீட்டில இருந்து தண்ணியெல்லாம் ஜெபம் பண்ணி எடுத்துட்டு போயிருந்தேன். அவங்கள பார்த்ததும் முதல்ல அந்த தண்ணியை தெளிச்சேன் அவர்கள் மேலே. அப்படி தெளிக்கும் பொழுது அவங்க கீழே விழுந்தவங்க எழுந்தாங்க. யாரு நீ, யாரு நீ அப்படின்னு கேட்டாங்க. உங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொன்னாங்க, உங்களை பார்த்துட்டு போகலான்னு வந்தேன் அப்படின்னு சொன்னாங்க. இல்லையே, நான் நல்லா தானே இருக்கிறேன், இதை பாரு நான் நகை போட்டிருக்கிறேன், நான் இது போட்டிருக்கிறேன், அது ஒன்றுமே இல்லை. அவங்க மேலே ஒரு சின்ன துணி தான் இருக்குது, வேறு ஒன்றுமே கிடையாது. நான் நகை போட்டிருக்கிறேன், தலையில பூ வச்சிருக்கிறேன் அப்படின்னு அவங்க சொல்லி பேசினாங்க. ஆமாம் ஆமாம், ரொம்ப அழகாக இருக்கு, எல்லாமே அழகாக இருக்கு, அப்போ அவங்களுக்காக நான் ஜெபம் பண்ணட்டுமா அப்படின்னு. இல்லையே, நான் நல்லா தானே இருக்கேன், எனக்காக நீ ஏன் ஜெபம் பண்ணுற அப்படின்னு கேட்டாங்க. இல்லை, உங்களுக்காக ஜெபம் பண்ணணும்னு எனக்கு தோணுச்சு, ஆண்டவர் சொன்னார் உங்களுக்காக ப்ரேயர் பண்ண சொல்லி. அப்படி ஆண்டவர் சொன்னாரா, சரி சரின்னுச்சு. ஏன்னா அந்த உள்ளுக்குள்ள இருக்கிற பிசாசி பாருங்க எவ்வளோ தந்திரமா வேஷம் போடுதுன்னு சொல்லிட்டு ஜெபம் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது அது ஆவேசமா எழுந்து அப்படியே எகுறுது, அந்த தலைக்காணியெல்லாம் தூக்கி போடுது, என்னென்னமோ பண்ணுது. ஆனால் அத்தனையும் நாங்கள் சமாளித்துக்கிட்டோம். ஏன்னா அவங்க யாருமே உள்ள வரல. என் குழந்தைய நான் அவங்க கையில கொடுத்துட்டு நான் அந்த இடத்துக்கு போய் ஜெபம் பண்ணிட்டு இருக்கிறேன். அப்படி கர்த்தர் அந்த இடத்துல அவங்கள அந்த தாயாரை அடக்கி வச்சிருந்தார், அடக்கி போட்டார். என் மகளுக்கு மிஞ்சி நீ எழும்பாதே என்று சொல்லி அடக்கி வைத்திருந்தார். பிரியமான தேவச்சனமே, அந்த நாளுக்கு நாள் வாரம் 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 போய் ரொம்ப வருஷம்லாம் நான் எடுத்துக்கல, ஒரு 5 வாரம் ஒரு 4-5 வாரம் தான் நான் ஜெபிச்சிருப்பேன். சனிக்கிழமை சனிக்கிழமை அந்த ஏவல் அவங்க விட்டு கடந்து போயிடுச்சு. ஏன்னா நிறைய அதில் நடந்துச்சு. ஒவ்வொரு வாரம் போகும்போதும் அவங்க வீட்டில் அவங்க பார்த்தாங்க, அந்த சகோதரியெல்லாம் அந்த தாயார் அவங்க தம்பியெல்லாம் பார்த்தாங்க, எப்படியெல்லாம் ஆண்டு இவங்களுக்கு இவங்க மூலியமா நம்ம வீட்டில் அற்புதம் செய்திருக்கிறேன்னு சொல்லி படிக்கிறதுக்கு வழியே இல்லாத அந்த பிள்ளைகளெல்லாம் தேவன் படிக்க வைத்தார். ஆண்டுடைய வார்த்தை தான் நாங்கள் சொன்னோம். அதை அவங்க அப்படியே பிடித்து கொண்டு ஆண்டுக்குள்ளே வந்தாங்க. பிசாசை பிடித்திருந்த அந்த ஏவல் விட்டிருந்த அந்த சகோதரியை நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் மாறி அழகாய் மாறிவிட்டார்கள். கிறிஸ்துவுக்குள் அவர்கள் அழகாய் மாறிவிட்டார்கள். பிரியமான தேவ சனமே, கர்த்தர் கொடுத்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டார்கள். ஆனால் திரும்பவும் அவர்கள் இந்துக்குள்ளவே போயிட்டாங்க. ரொம்ப மன வருத்தம். அதனால் அப்போ பார்க்கும் போதெல்லாம் உங்களுக்கு சொல்லுவேன், ஆண்டவர் தான் இன்னைக்கு உங்களை உலாவ வைத்திருக்கிறார். நீங்கள் ஆண்டவரை நான் மறுதளிக்கலாமா, நான் ஆண்டுக்குள்ளே இருக்கிறேன், இதையும் வணங்குறேன், ஆனால் நான் இந்துவாக தான் வாழ்ந்துட்டு இருக்கிறேன், எந்த கோயில் குளத்துக்கும் நான் போறதில்லை, ஆனால் நான் ஆண்டலாமா வணங்குறேன்னு சொன்னாங்க. அது எனக்கு தெரியாது. உங்களுக்கு சுகம் கொடுக்க வேண்டியது என்னை ஆண்டவர் அனுப்பினார், நான் உங்களுடைய வேலையை நான் செய்து விட்டேன். ஆனால் உங்களுக்கும் ஆண்டவருக்கும் தான் கனெக்ஷன் அப்படின்னு சொல்லிடுவேன். ஏன்னா ஆண்டவருக்குள் எவ்வளோ பாடுபட்டு, இல்லைன்னா அவங்க என்னைக்கோ மரித்து போயிடும். ஒரு சாதாரணமாக ஒரு தலைக்காணி சைஸ்க்கு தான் அவங்க ஆயிட்டாங்களே, எங்கே இருக்கிறாங்கன்னே தெரியாது. அந்த பெட்டில் படுக்க வச்சிருந்தாங்க, அந்த மாதிரி இருந்தாங்க. அந்த மாதிரி இருக்கிற அவர்களை தேவன் எழுப்பி பெரிய காரியங்களை செய்தார் என்று சொன்னார். என் பிரியமான தேவச்சனமே, நீங்க ஜெபிக்கிற ஜெபத்துக்கு பதில் கொடுக்க மாட்டாரா? மற்றவங்க ஆண்டவரையே அறியாதவர்கள், ஆண்டவரையே தெரியாதவர்கள், அவர்களுக்கு ஆண்டவர் அவ்வளோ பெரிய காரியங்களை செய்திருக்குன்னு சொன்னார். இரவும் பகலும் தம்மிடத்தில் வேண்டிக் கொள்கிற பிள்ளைகளுக்கு அவர் காரியத்தை வாய்க்க செய்யாமல் இருப்பாரா? நிச்சயம் செய்வேன் என்று சொல்லி நமக்கு வாக்கு பண்ணுகிறார். பிரியமான தேவச்சனமே, சோர்ந்து போய்விடாதீங்க. ஏன்னா ஏன் ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. காலம் தாமதிக்குதுன்னு சொன்னா நமக்கு பெஸ்டானதை கொடுப்பார். இன்னும் நமக்குள்ள கொஞ்சம் கழிக்க வேண்டியது ஏதாவது இருந்தால் வெளியே நீக்கி போடுங்கள். பிரியமான தேவச்சனமே, ஒரு கையில பிசாசையும் ஒரு கையிலையும் ஆண்டவரை பிடித்து வைத்துக்கொண்டு ஆண்டவரே ஆண்டவரேன்னு கூப்பிட்டா நம்மளுக்கு அற்புதம் நடக்காது, அதிசயம் நடக்காது. தேவன் நம்ம ஜெபத்தை கேட்க மாட்டார். பிசாசை விட்டு விடுங்கள், அவனை தூர தடுத்து விடுங்கள், ஆண்டவரை மாத்திரம் நோக்கி பாருங்கள். கர்த்தர் உங்களுக்கு பெரிய காரியங்களை செய்வார். அதை நம்ம அப்படியே தொடர்ந்து வாசிப்போம். உம்முடைய சீஷரிடத்தில் கொண்டு வந்தேன், அவனை சொஸ்தமாக்க அவர்களால் கூடாமல் போயிற்று என்று சொல்லி அந்த அப்பா தகப்பன் வந்து சொல்றாரு. நான் என் மகனை உங்க சீஷர்கிட்ட கூட கொண்டு வந்தப்பா, அவர்களால் அற்புதம் செய்ய முடியல, அவனை விடுவிக்க அவர்களால் கூடல அப்படின்னு சொல்லிட்டு இயேசு பிரதித்திரமாக, விசுவாசம் இல்லாத மாறுபாடுள்ள சந்தையே, எது வரைக்கும் நான் உங்களோடு இருப்பேன், எது வரைக்கும் உங்களிடத்தில் பொறுமையா இருப்பேன், அவனை என்னிடத்தில் கொண்டு வாருங்கள் என்றார். இந்த இடத்துல பார்க்கும்போது சீஷர்களை ஆண்டவர்னா பயிற்றுவிக்கிறார். எப்படி பயிற்றுவிக்கிறார் பாருங்க. என் விசுவாசம் இல்லாத சந்ததியே, மாறுபாடுள்ள சந்ததியே, எது வரைக்கும் நான் உங்களோட கூட இருப்பேன், எது வரைக்கும் நான் பொறுமையா இருப்பேன், நீங்க எல்லாவற்றையும் கற்றுக்கோங்க, எனக்கு பின்னாடி நீங்க தானே இதெல்லாம் செய்யணும், பொல்லாத பிசாசுகளை நீங்க தானே துரத்தணும் அப்படின்னு சொல்லி எல்லா சனத்தின் மத்தியிலும் ஆண்டவர் தன்னுடைய சீஷர்களை கடிந்து உபதேசிக்கிறார். இந்த இடத்துல நம்மளால் பார்க்க முடியும். கற்றுக் கொடுக்கிறார், அதே போல பயிற்றுவிக்கிறார், அதே போல கடிந்து கற்றுக் கொடுக்கிறார். இயேசு பிசாசை அதட்டினார், உடனே அது அவனை விட்டு புறப்பட்டது. அந்நேரமே அந்த இளைஞன் சொஸ்தமானான். ஹல்லேலூயா. அவனுக்குள்ளிருந்த அந்த பொல்லாத பிசாசு அவனை விட்டு வெளியேறியதை நம்மால் இந்த இடத்துல பார்க்க முடியும். அப்பொழுது சீஷர்கள் இயேசுவிடத்தில் தனித்து வந்து, அதை துரத்திவிட எங்களால் ஏன் கூடாமல் போயிற்று என்று கேட்டார். தனியா வந்து, ஆனா சீஷர்கள் பார் தேவனிடத்தில் கேட்கும்போது எல்லா இடத்துலையும் கேட்கல, தனித்து வந்து கேட்குறாங்க. ஏன்பா எங்களால் அந்த பிசாசை துரத்த முடியல அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு ஆண்டவர் அழகா சொல்றார். ஆனா ஆண்டவர் பாருங்க எல்லாருக்கும் முன்னாடியுமே கடிந்து கொள்வார். ஏன் சொன்னா நீங்க கற்றுக்கொள்ளணும், நீங்க கற்றுக்கொள்ளணும், நான் பயிற்றுவிக்கிற அந்த பாடத்தை நீங்க கற்றுக்கொள்ளணும்னு சொல்லி ஆண்டவர் எல்லாருக்கும் முன்னாடி சீஷர்களை கடிந்து கொண்டாலும் அதை கற்றுக் கொடுக்கிறார். இதான்ப்பா பயிற்சி, இப்படிதான்ப்பா செய்யணும் அப்படின்னு சொல்லி. அதே பார்க்கும்போது அதற்கு இயேசு, உங்கள் அவிவிசுவாசனாலே தான், நீங்க அவிவிசுவாசமா இருக்கிறீங்களே, இன்னும் நீங்க விசுவாசிகளா மாறலையே அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். கடுகு விதையளவு விசுவாசம் உங்களுக்கு இருந்தால் போதும், நீங்கள் இந்த மலையை பார்த்து இவ்விடம் விட்டு அப்புறம் போ என்று சொல்ல அது அப்புறம் போகும். உங்களால் கூடாத காரியம் ஒன்றும் இராது என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் என்று தேவன் சொல்கிறார். பிரியமான தேவ சனமே, உங்களுக்கு கடுகளவு விசுவாசம் இருந்தால் போதும் என்று தேவன் சொல்கிறார். இந்த வார்த்தையை நான் வைத்துத்தான் அந்த சகோதரிக்கு, அந்த தாயாருக்கு நான் செபித்தேன். ஆண்டவரே, நான் விசுவாசிக்கிறேன், இவர்கள் குணம் அடைவார்கள் என்று சொல்லி நான் விசுவாசிக்கிறேன், இவர்கள் நீங்கள் பழையபடி மாற்றுவீர்கள் என்று சொல்லி. ஆனால் ஒரே ஒரு சாட்சி, எங்கே போனாலும் எந்த ஃபங்க்ஷனில் பார்த்தாலும் சொல்லுவாங்க, இன்னைக்கு நான் உயிரோடு இருக்கிறேன்னா அதுக்கு காரணம் நீதாம்மா, நான் இல்லை ஆண்டவர்னு சொல்லுவேன். எல்லாருக்கும் முன்னாடி நான் சொல்லுவேன், நீங்க இன்னைக்கு உயிரோடு கூட இருக்கிறீங்கன்னு சொன்னா அது நான் இல்லைம்மா, ஆண்டவர் உங்களுக்கு கொடுத்திருக்கிற தயவு, இரக்கம், ஏதோ உங்க மேல ஒரு திட்டத்தை வைத்திருக்கிறார், நீங்க அதை நினைத்து பார்க்காமல் நீங்கள் வேறு வழியாய் போய் கொண்டு இருக்கிறீர்கள் என்று சொல்லும். இல்லை, நான் முடிந்த அளவுக்கு சொல்லிக் கொண்டு தான் இருக்கிறேன் என்று சொல்லும். இந்த ஒரு வார்த்தையை வச்சுதான் நான் அந்த பொல்லாத பிசாசை, ஏவல் விடப்பட்டிருந்த பொல்லாத பிசாசை துரத்தணும். இரவெல்லாம் தூங்கவே மாட்டாங்களாம். ஏதோ என் மேல யாரோ கல் எடுத்து அடிக்கிறாங்க, கல் எடுத்து அடிக்கிறாங்கன்னு சொல்லி கத்துவாங்களாம். ஏதோ ரத்தம் ஊத்தி கொண்டு இருக்குதுன்னு சொல்லுவாங்களாம். அப்படியெல்லாம் பயங்கரமான தாயார். அவர்களை கர்த்தர் சுகமாக்கி பலனாக்கி இன்றைக்கு ஜீவனோடு வைத்திருக்கிறார் என்று சொன்னால் இந்த ஒரு வார்த்தை தான். கடுகு விதை அளவு விசுவாசம் எனக்கு இருக்குதுப்பான்னு சொல்லி நான் கர்த்தருடைய கரத்துல ஒப்பு கொடுத்தேன். அந்த ஆண்டவர் அன்னைக்கு ஒரு பெரிய அற்புதத்தை செய்தார். அதே போல உங்களுடைய தேவைகளை நீங்க விசுவாசிங்க. ஒரு அற்புதம் நம்ம பெற்றுக்கொண்ட பின்னாடி நன்றி சொல்றதுல ஒண்ணுமே இல்லைங்க, அது ஒரு சப்பையா போயிடும். ஆனா நம்ம பெற்றுக்கொள்வதற்கு முன்னாடியே அந்த காரியத்தை நம்ம கண் முன்னாடி வைத்து கண்டு விசுவாசிக்கிறவர்களை பார்க்கிலும் காணாமல் விசுவாசிக்கிறவர்கள் பாக்கியவான்கள் என்று சொல்லப்பட்டது போல, இப்ப நமக்கு ஒண்ணு வேணும்னு சொன்னோம்னா, அப்பா எனக்கு இதை கொடுத்துட்டா, என் கணவன் ரட்சிக்கப்பட்டுட்டான் அப்படின்னு நீங்க சந்தோஷமா சொல்லி பாருங்களேன், நிச்சயமா ரட்சிக்கப்படும். உங்க பிள்ளை சரியில்லைன்னு சொன்னா, என் பிள்ளை ஒரு நாள் கர்த்தர் கொண்டு வந்து சேர்ப்பார், என் பிள்ளை நானும் சேர்ந்து செபிப்போம். அந்த விசுவாசம் உங்களுக்குள்ள இருக்கட்டும் பார். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். நம்முடைய ஆண்டவர் நம்ம இடத்துல எதிர்பார்க்கறது பணமோ பொண்ணோ நகையோ வேற எதுவுமே இல்லைங்க, விசுவாசம். அது யாராலையும் பார்க்க முடியாது, உங்களுக்கும் ஆண்டவருக்கும் தான் தெரியும் அந்த விசுவாசம். அந்த விசுவாசமான வார்த்தையை நீங்க அறிக்கை பண்ணுங்க. எப்படி காட்டணும்? கிரிகையில காட்டணும். பார்க்காததுக்கு முன்பாகவே, தேவன் செய்யாததற்கு முன்பாகவே தேவன் எனக்கு இதை செய்தார், தேவன் எனக்கு இதை கொடுத்தார் என்று நீங்க சொல்லி பாருங்க. அதை தான் தேவன் உங்களிடத்துல எதிர்பார்க்கிறார் என் பிரியமான தேவஜன். அதுக்காக நம்ம ஜெபிக்காம துதிக்காம தேவனை தேடாம இது மட்டும் கேட்டா கிடைக்கவே கிடைக்காது. ஆண்டவருக்கு நம்ம செய்ய வேண்டிய காரியங்கள் ஒன்று இருக்கு இல்லையா? அதிகாலை தேடு ஜெபிக்கிறதும் துதிக்கிறதும் ஆண்டவருக்கு கொடுக்க வேண்டிய கனத்தையும் மகிமையும் கொடுத்துட்டு நம்முடைய விசுவாசத்தை அப்படியே பார்க்கும் பொழுது கர்த்தர் அதை அப்படியே அனுகிரகம் பண்ணுவார். வேலை வருவதற்கு முன்பாகவே கர்த்தர் எனக்கு ஒரு வேலையை கொடுத்துட்டார், அதற்காக ஸ்தோத்திரம். கர்த்தர் என் வீட்டுக்கு ஒரு நல்ல மருமகளை கொடுத்துட்டார், மருமக வரல, நீங்க பார்த்து கொண்டிருக்கீங்க, தேடிக்கொண்டிருக்கிறீங்கன்னு சொன்னா நல்லா நீங்க ஜெபம் பண்ண, என் வீட்டுக்கு நல்ல ஒரு மகளை கொடுத்துருக்கார், நல்ல ஒரு மருமகளை கொடுத்துருக்கிறார் என்று சொல்லி விசுவாசத்தோடு, உங்க விசுவாசம் எந்த அளவு இருக்கோ அந்த அளவின்படி தேவன் அளப்பேன் என்று சொல்லியிருக்கிறார், உங்களுக்கு கொடுப்பேன் என்று சொல்லியிருக்கிறார். என் பிரியமான தேவச்சனமே, ஒன்றுத்தை நம்ம பார்த்துட்ட பின்னாடி, அப்பா நமக்கு செஞ்ச பின்னாடி நன்றி சொல்வதை காட்டிலும் அப்பா நமக்கு கொடுப்பதற்கு முன்பாகவே அப்பா எனக்கு தருவார் என்று விசுவாசம் சொல்லி விசுவாசத்தோடு ஜெபித்து பாருங்கள். 100% அதை தேவன் உங்களுக்கு அப்படியே வாய்க்க செய்வார். ஹல்லேலூயா. இவ்விடம் விட்டு போன்னு சொன்னா அதுக்கால போக முடியும்னா நம்முடைய விசுவாசம் தான் அதெல்லாம் செய்ய முடியும். இந்த ஜாதி பிசாசு ஜபத்தினாலும் உபவாசத்தினாலும் இன்றி மற்ற எவ்விதத்திலும் புறப்பட்டு போகாது என்றார். அப்பா இது எப்படிப்பா எங்களால துரத்த முடியும்னு ஆண்டவர்கிட்ட சீஷர்கள் கேட்கும் பொழுது நீங்க முதலாவது கடுகளவு உங்களுக்கு விசுவாசம் இருக்கணும் அப்படின்னு சொல்றார். நீங்க கடுகளவு விசுவாசம் மாத்திரம் இருந்தா போதாது, அதை பார்த்து நீங்க கட்டளை இடணும். அப்பால போ சாத்தானே என்று சொல்லி சொல்லணும். நமக்குள்ள பயம் இருக்கக்கூடாது, சாத்தானுக்குரிய காரியம் நமக்குள்ள ஒளிந்து கொண்டு இருக்கக்கூடாது. எல்லாம் விட்டுட்டு ஆண்டவர் எப்பொழுதுமே நான் தரிசிக்கணும், கையை உயர்த்தி செபிக்கிறவர்களா நம்ம காணப்படணும். அப்படி இருக்கும்போது அப்பா நம்ம நோக்கி கூப்பிடணும், அப்பா நமக்கு உடனே பதில் கொடுப்பார். அப்பொழுது அப்பா சொல்ல, நீங்க உபவாசத்தோடு நீங்க ஜெபம் பண்ணுங்க, உபவாசத்தோடு. அப்படி உபவாசத்தோடு நீங்க ஜெபிக்கும் போது இந்த பிசாசுக்கள் உங்களை விட்டு விலகும் என்று சொல்லுகிறார். இந்த ஜாதி பிசாசு ஜபத்தினாலும் உபவாசத்தினாலும் இன்றி மற்ற எவ்விதத்திலும் புறப்பட்டு போகாது என்றார். உங்க வீட்டுக்காருக்கு ரட்சிப்பு வேணுமா? உங்க பிள்ளைகளுக்கு ரட்சிப்பு வேணுமா? ரட்சிக்கப்படணுமா? பரிசுத்த ஆவியின் அபிஷேகம் வேணுமா? அப்ப நீங்க உபவாசம் போட்டு ஜெபம் பண்ணுங்க. அப்பா வல்லமை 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 அபிஷேகம் பெற்றுக்கொண்டீங்களா? அடுத்தது அப்பா கிட்ட, அப்பா உங்க கிருபை கொடுங்க, உங்க வல்லமையை கொடுங்க, அப்பா உங்களுடைய அபிஷேகத்தை கொடுங்க, அதே போல திராட்சை ரசத்தை கொடுங்கப்பா, எண்ணெயை கொடுங்கப்பா அப்படின்னு சொல்லி கேளுங்க. எண்ணெயும் திராட்சை ரசத்தை எதை குறிக்குன்னு சொன்னா, இந்த காயப்பட்ட ஜனங்கள் இருக்காங்க பாத்தீங்களா, நிறைய பேரை நம்ம பார்ப்போம். பால் வாங்குறதுல இருந்து காய்கறி வாங்குறதுல இருந்து எல்லாமே இந்து மனுஷனா தான் இருப்பாங்க. அவங்களுக்குள்ள ஒவ்வொரு பாரமும் ஒவ்வொரு கஷ்டமும் ஒவ்வொரு கண்ணீரும் இருக்கும். அந்த ஆவி நமக்குள்ள இருந்துச்சுன்னா, அந்த அபிஷேகம் நமக்குள்ள இருந்துச்சுன்னா, நம்ம அவங்களை நம்ம ஒண்ணுமே கேட்க வேணாம், அவங்களே நம்மளை பார்த்ததுமே எல்லாவற்றையும் ஒப்படைத்து விடுவார்கள். பிரியமான தேவச்சனமே, தேவனுடைய நாம மகிமைக்காக நான் சொல்லுகிறேன். நான் அப்படித்தான் எங்கேயாவது வெளியில போனா அவங்க யாருன்னே எனக்கு தெரியாது, அவங்க முதலாவது அவங்க கஷ்டத்தை எல்லாமே என்கிட்ட சொல்லி விடுவார்கள். உடனே நான் அந்த காயத்துக்கு ஏற்ற மருந்து கொடுப்பேன். இன்னும் ஆண்டுடைய வார்த்தை எடுத்து சொல்லுவேன். எங்களுக்கு எல்லாமே ஆண்டவர் தாங்க. அவருடைய சமூகத்துக்கு நாங்கள் வரும்போது எங்களுடைய காயங்களை அவர் ஆற்றுகிறார். உங்க காயங்களை கூட ஆண்டவரால் ஆற்ற முடியும் என்று சொல்லுவேன். ஏன்னா நம்ம அந்த அபிஷேகத்தை கேட்டு பெற்றுக்கொள்ளணும். அப்பா உம்முடைய எண்ணெய் எனக்கு கொடுங்கப்பா, அந்த கல்வாரி அன்பை எனக்கு கொடுங்கப்பா. காயப்பட்டு இருக்கிறாங்க பார்த்தீங்களாப்பா, அவங்கள நான் ஆற்றி தேற்றினப்பா. எல்லாம் ஒரு மனுஷன் அதிகாலை வேளையில ஜெபிக்க ஆரம்பிச்சுட்டீங்க, தேவனை தேட ஆரம்பிச்சுட்டீங்க, சரியான பாதையில போறீங்க, அபிஷேகம் அந்நிய பாஷை, அந்த அடுத்த ஸ்டெப் நம்ம செய்ய வேண்டிய காரியம் இதுதான். கல்வாரி அன்பு நமக்குள்ள வேணும். அந்த கல்வாரி அன்பு எதை குறிக்குன்னு சொன்னா அந்த எண்ணெயும் திராட்சை ரசத்தையும் குறிக்கும். அது நமக்குள்ள இருக்கும்பொழுது அந்த நல்ல சமாரியனாகவே நம்ம மாறுவோம். நல்ல சமாரியன் கூடவே எண்ணெயும் திராட்சை ரசத்தையும் வைத்திருந்தான். அதனால தான் குற்றுயிராக கிடந்தவனை பார்த்த உடனே அவன் சொல்கிறான், அந்த எண்ணெய் எடுத்து பூசி அந்த திராட்சை எடுத்து அவன் ஊற்றி அவன் ரெண்டு பேரும் என்ன சொல்றான், ஆலயத்தில் விட்டு போகிறதை நம்மால் பார்க்க முடியும். பிரியமான தேவ சனமே, அதுதான் நம்மளுக்கு இன்னைக்கு வேணும். இதே இடத்துல நம்ம நின்றுடக்கூடாது. அபிஷேகம் பெற்றுக்கொண்டோம், அந்நிய பாஷை பேசணும், அதோட நம்ம அடுத்த ஒரு காரியம் இருக்கிறது. தேவ சமூகத்தில் அந்த கல்வாரி அன்பை கேட்கணும். மற்றவர்களுக்காக நம்ம செபிக்கும் பொழுது, திறப்பில் நிற்கும் போது தேவன் நமக்கு அந்த கல்வாரி அன்பின் அபிஷேகத்தை நமக்கு கொடுப்பார். அப்படி கொடுக்கும் பொழுது அவருடைய காயங்களை நாம் ஆற்ற தேவன் நமக்கு உதவி செய்வார். அவங்களுக்கு என்ன பேசணும் என்பது நமக்கு ஆண்டவர் எடுத்து கொடுப்பார். அவங்களுக்கு எப்படி அவங்க காயங்களை ஆற்றணும், காய் வியாபாரம் பண்றவங்களா இருக்கட்டும், அவங்கெல்லாம் வந்து அவங்க கஷ்டத்தை என்கிட்ட சொல்லும் பொழுது, அநேக பெண்கள், வீட்டு வேலை செய்கிற பெண்கள், மற்றவர்கள் அவங்க கஷ்டத்தை என்கிட்ட சொல்லும் பொழுது, பெரிய பெரிய பணக்காரர்களாக இருக்கட்டும், எல்லா வசதியும் இருக்கும், அவர்களும் அவங்க கஷ்டத்தை என்கிட்ட சொல்லும் போது தான் நான் சொல்லுவேன், ஆண்டவர் ஒருத்தர் இருக்கிறாருங்க, அவர் உங்களுக்கு நன்மையாய் மாற்றி கொடுப்பார், நீங்க கவலைப்படாதீங்க. உங்களுக்கு சும்மா இருக்கும்போது அதற்காக நீங்க எந்த ஆலயத்துக்கு போங்கன்னு நான் சொல்லலை. சும்மா இருக்கும்போது ஆண்டவரே எனக்கு கொஞ்சம் உதவி செய்யுங்கப்பான்னு கேளுங்க, ஆண்டவர் நிச்சயமாக உங்களுக்கு உதவி செய்வார் என்று சொல்லி அநேக பேருடைய காயங்களுக்கு தேவன் என் மூலியமாய் மருந்து போட்டிருக்கார். அதனால தான் நான் சொல்கிறேன், நீங்களும் அந்த அடுத்த அபிஷேகம் இதுதான். இந்த அபிஷேகத்தை நீங்க பெற்றுக்கொள்ளுங்க. இன்னும் அநேக அபிஷேகங்கள் இருக்குது, இன்னும் அநேகமா ஆண்டவருக்குள்ள கடந்து போக வேண்டிய காரியங்கள் இருக்கிறது. நம்ம அந்நிய பாஷை அபிஷேகம் பெற்றுக்கொள்கிறோம், அந்நிய பாஷை பெற்று உடனே அவ்வளவுதான் முடிஞ்சு போகுதுன்னு நினைக்கிறோம். இல்லை பிரியமான தேவச்சனமே, அதற்கப்புறம் கல்வாரி அன்பு இருக்குது. அந்த அன்பு தான் திராட்சை ரசமும் எண்ணெயும். அதை நமக்குள்ள பெற்றுக்கொள்ளும் போதுதான் நம்ம மற்றவர்களுக்காக காயப்பட்டவர்கள் அநேக பேரை நம்ம சந்திப்போம். பஸ்ல போகும்போதோ, ட்ரெயின்ல போகும்போதோ, வேலை செய்கிற ஸ்தலத்திலையோ அந்த அபிஷேகம் உங்ககிட்ட இருந்துச்சுனாலே போதும், மற்றவங்க உங்ககிட்ட ஓடி வந்து, நீங்க போய் யார்கிட்டயுமே சொல்ல வேணாம், இயேசு நல்லவர் நீங்க சொல்லவே வேணாம். இந்த அபிஷேகம் உங்களுக்குள்ள இருந்தா அவங்களே உங்ககிட்ட தேடி வந்து அவங்க கஷ்டத்தை சொல்லி அழுது ஜெபம் பண்ணிட்டு போவாங்க. ஹல்லேலூயா. இதுதான் கல்வாரி அன்பு. இந்த அன்பை நீங்க கேட்டு ஆண்டவரிடத்துல பெற்றுக்கொள்ளுங்கள். இப்பொழுது நாம் செபிப்போம். அப்பா, உம்மை நாங்கள் துதிக்கிறோம் சுவாமி. நீர் நல்லவர், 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 நல்லவர் அப்பா. நீர் மாத்திரமே நல்லவர் ஆண்டவரே. உம்முடைய பிள்ளைகளுக்கு கர்த்தாவே இந்த நாள்ல கல்வாரியின் அன்பை கொடுக்கும்படியாய் நாங்கள் செபிக்கிறோம்ப்பா. அவர்களை ஆற்றி தேற்றும்படியாய் நாங்கள் செபிக்கிறோம்ப்பா. அப்பா உமக்கு ஸ்தோத்திரப்பா, ஸ்தோத்திரப்பா, ஸ்தோத்திரம் தகப்பனே. அநேக தேவ பிள்ளைகள் பிசாசின் கட்டிலையும் கர்த்தாவே மற்ற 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 கட்டுகளிலும் கட்டப்பட்டு இருக்கிறார்கள் ஆண்டவரே. அந்த கட்டுகள் கட்டவிழ்க்கப்படும்படியா இயேசுவின் நாமத்தினால அப்பா நாங்க கட்டளையிடுகிறோம் ஆண்டவரே. உமக்கு ஸ்தோத்திரப்பா, ஸ்தோத்திரப்பா. நாங்கள் விசுவாசிக்கிறேன் ஆண்டவரே, இயேசுவின் நாமத்தினால, இயேசுவின் நாமத்தினால ஆண்டவரே கட்டுகள் கட்டவிழ்க்கப்படும் என்று சொல்லி ஆண்டவரே தகப்பனே உமக்கு ஸ்தோத்திரப்பா. 2 கழுதைகள் கட்டப்பட்டிருக்க சூழ்நிலையை பார்த்தோம் ஆண்டவரே. இயேசுவுக்கு அந்த கழுதைகள் வேண்டும் என்று சொல்லி அந்த கழுதையை கட்டவிழ்க்கப்பட்டது போல ஆண்டவரே இன்றைக்கு கட்டப்பட்டிருக்கிற ஒவ்வொரு மனுஷனுடைய கட்டுகளும் கட்டவிழ்க்கப்படும்படியாய் நாங்கள் செபிக்கிறோம் ஆண்டவரே. உமக்கு ஸ்தோத்திரம். உபவாசத்தோடு ஜெபித்த ஒவ்வொரு பிள்ளைகளுக்கு ஒரு ஆசீர்வாதத்தை கொடுங்கப்பா, ஒரு கிருபையை கொடுங்கப்பா, ஒரு தயவை கொடுங்கப்பா, ஒரு இரக்கத்தை கொடுங்கப்பா. உங்களுடைய பிள்ளைகளை மேன்மைப்படுத்துங்க, ஆசீர்வாதிங்க, பாதுகாத்துக் கொள்ளுங்க. இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தினால ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவன நல்ல பிதாவே, ஆமென். உமக்கு ஸ்தோத்திரம்.